அனைத்து tamil மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் Sinnakuddi சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால், கிறிஸ்மஸ் சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் பிரித்தானியாவில் முழு இடமுமே குளிர்காலத்தின் ஆரம்பம் ஒன்று எங்களுக்கு தென்படும். இந்த காலம் நவம்பர் மாதத்தின் பிற்பகுதியில் தொடங்கி டிசம்பர் மாதம் ஸ்டார்ட் பண்ணுறதை உள்ளடக்கிய ஒரு இடப்பட்ட ஒரு காலம்தான் இது. பிரித்தானியா கிறிஸ்மஸ் காலத்தில் பார்த்தீங்களன்னு சொன்னால் மெய் மறக்க வைக்கும், சூப்பரான அழகாக இருக்கும். அந்த பண்டிகை காலத்துக்கு ஏற்ப கிராமப்புறங்களுக்கு போனீங்களா இதை விட இன்னும் அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நகரங்களில் இருக்கிற ஒரு முக்கியமான இடங்களை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பருவத்தில் நடக்கிற முக்கிய அம்சங்களை நான் இப்போ உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த பட்டணங்கள் மற்றும் வீடுகள் அதுகளில் வந்து கிறிஸ்மஸ் மரங்கள், மின் விளக்குகள் மற்றும் அலங்கார பொருட்களால் மின்னிக்கொண்டு சூப்பராக அலங்கரிக்கப்பட்டு இருக்கும். முக்கிய நகரங்களில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் விளக்குகள் ஒளிர்ந்து கொண்டிருக்கும். மிகவும் பிரபலமான இடங்களில் நிறையவே இப்போவே ஆரம்பமாகிடும். மரங்கள்ல எல்லாம் சுற்றி சுற்றி கட்டியிருப்பாங்க, கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வச்சிருப்பாங்க ரோட்டுகளில். அப்படி சூப்பராக இருக்கும். முக்கியமாக இப்போ இந்த காலப்பகுதியில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுகள்னு சொல்லி ஓப்பன் பண்ணுவாங்க. அது ஒரு பொதுவான இடங்கள் இருக்கும், ஒரு 6-7 இடங்கள். இப்போ கிறிஸ்மஸ் மார்க்கெட் எங்கே இருக்குன்னு நாங்கள் அடித்து பார்த்தோம்னா, நாங்கள் இருக்கிற இடங்கள்ல இருந்து ஒவ்வொரு ஒரு இடங்கள்ல வச்சிருக்கோம். அந்த மார்க்கெட்டில் மிகவும் பிரபல்யமான விடயம் என்னன்னு சொன்னால், அங்கே வந்து இந்த கையால் செய்யக்கூடிய சிறப்பாக உணவுப் பொருட்கள் இருக்கும். போத்தல்களில் அடைச்சிருக்கும் நிறைய உணவுப் பொருட்கள் கையால் செய்து ஹோம் மேக்கர்னு சொல்லி கொண்டு வந்து விற்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உண்டியல்கள் எல்லாம் இருக்கும். அது ஒரு விதம் விதமாக இருக்கும். அதை விட இந்த சாண்டோ பார்த்தீங்களன்னு சொன்னால் ஒவ்வொரு விதம் விதமாக கிளாஸுகளில் அப்படியெல்லாம் வச்சு விற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுகளை பார்த்தா அந்த நாங்கள் இங்கே லண்டனில் இருக்கிற ஆட்களும் சரி, சுற்றுலா பயணிகளும் அங்கே வேறு இடங்கள்லேருந்து வார ஆட்களுக்கும் ஒரு சூப்பரான ஒரு அனுபவமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். முக்கியமாக லண்டனில் பார்த்தீங்களா ஹாட் மில்க், அந்த சாக்லேட் மில்க், மற்றது வைன், இதுகெல்லாம் இந்த கிறிஸ்மஸில் பிரித்தானியாவில் அந்த கிறிஸ்மஸின் ஒரு அடையாளமாக நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கிறிஸ்மஸ் இசை எந்த நேரமும் ரோட்டில் ஒலிச்சு கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கரோல் ஒவ்வொரு இடங்களில் கேட்டுக்கொண்டிருக்கும். பல தேவாலயங்களில் கிறிஸ்மஸ் கரோல் பாடப்பட்டு ஆராதனைகள் நடைபெற்று கொண்டிருக்கும். இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி பனி பெய்து கொண்டிருக்கும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பனி வெள்ளம் பேரழிவோட கூடிய சில விடயங்கள் நடந்து கொண்டிருக்கும். இப்போ இன்றைக்கெல்லாம் நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில இடங்களில் பனிப்பொழிவு, மற்றது மழையால் ஒரு 2-3 பேர் இங்கே ஸ்காட்லாண்டில் இறந்திருக்கிறார். அதுவும் நடக்கும். அப்படியாக இந்த கிறிஸ்மஸ் காலத்தில் எல்லாமே நடக்கும். மழை கூட பெய்கிறதாலையும் பனி கூட பெய்கிறதாலையும் இந்த இடங்கள்ல பார்க்குறதுக்கு நல்ல சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னதான் பிரச்சனை நடந்தோண்டு இருக்கட்டும், அந்த காலத்தில் சாண்டோவின் கதைகள், சாண்டோ அந்த எப்படி உங்களுக்கு கிஃப்ட்டு பரிசு பொருட்கள் சாண்டோ கொண்டு வாரது, அதுகள் எல்லாத்தையும் குழந்தைகளுக்கு இது தொடர்பான கதைகள் எல்லாத்தையும் வீட்டில் இருக்கிறவர்கள் சொல்லுவார்கள், ஸ்கூலில் சொல்லுவார்கள். ஸ்கூலில் அதே மாதிரி இப்படி சாண்டோ வந்து பரிசு தருவார் ரெண்டெல்லாம் சொல்லி அதை பற்றியான கதைகள்லாம் எல்லா இடமுமே நடந்து கொண்டிருக்கும். வீட்டையும் அதை பற்றி கதைப்பார்கள். பாடசாலைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் அதை பற்றி தான் கதைச்சு கொண்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கேக் அதுதான் முக்கியமாக இங்கே இருக்கிறது. பழங்கள் எல்லாம் போட்டு, நிறைய பழங்கள் எல்லாம் போட்டு கேக் அடிப்பினோம். அது தான் அந்த கிறிஸ்மஸின் முக்கியமாக எல்லா வீட்டிலையும் செய்யக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானியா முழுவதுமே கிறிஸ்மஸ் என்றாலே மகிழ்ச்சி, ஒரு தெய்வீக உற்சாகம் மற்றும் குடும்ப பாசம் என பண்டிகையின் ஒரு அழகிய வெளிப்பாடாக இருக்குது. இதில் வந்து குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான பரிசு பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கி கிறிஸ்மஸ் ட்ரீயில் கீழே வைக்கிறதுக்காக நிறைய பரிசு பொருட்கள் தேடி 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 வாங்குவாங்க. இங்கே பிரிட்டிஷில் இருக்கிற எல்லாருமே அப்படித்தான் செய்வார்கள். அப்படியான ஒரு காலம், அப்படியான ஒரு நிகழ்வு இப்போ நடந்து கொண்டிருக்கு. அதுக்கு எது தேவைன்னு சொன்னால் முக்கியமாக கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுகள். அந்த மார்க்கெட்டுகள் ஒவ்வொரு இடங்களில் இருக்குது. அதுகளை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டினீங்கன்னா தான் என்னுடைய வீடியோ உங்களை வந்து சேரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன் மக்களே. நன்றி, வணக்கம்.